ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணி அளவில் சென்னை கண்டிகை பேராசிரியர் திரு ஸ்ரீதர் திருமதி சாருலதா தம்பதியினரின் புதல்வி ரோனிகா ஸ்ரீதர் அவர்களின் முதலாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு ஓங்கார குடிலாச்சான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் நல் ஆசியை வேண்டி ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான சர்க்கரை பொங்கல் சுமார் 300 நபர்களுக்கு சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் சென்னை கண்டிகை திரு சந்திரசேகரன், திருமதி காந்திமதி குடும்பத்தினர்கள். தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், திரு கணபதி, திரு ராஜு, திரு தங்கவேலு, திரு தமிழரசன், திரு தங்கராஜ், திரு சக்திவேல், திரு ரவி மற்றும் திருமதி ரஞ்சிதம், திருமதி சாந்தா, திருமதி பிச்சையம்மாள் மற்றும் திருமதி புஷ்பராணி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் 9443577215. நன்றி, வணக்கம்.